ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இனி ஆல் பாஸ்ங்கிறதே கிடையாது. மத்திய அரசு ஒரு அதிரடியான உத்தரவு போட்டிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இனி ஐந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆல் பாஸ் அப்படிங்கிற முறையே கிடையாது. இந்த முறை எல்லாத்தையுமே நாங்க ரத்து செய்யறோம் அப்படின்னு மத்திய அரசு அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. கற்றல் திறனை மேம்படுத்த தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு மத்திய கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் குமார் தெரிவிச்சிருக்காரு. இது வழியா ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வுல தோல்வி அடைஞ்சா அவங்களுக்கு உடனடியா ரெண்டு மாதங்கள்ல துணை தேர்வு நடத்தணும் அப்படின்னு, இதிலும் அவங்க வந்து தோல்வி அடைஞ்சா மட்டும்தான் அதே வகுப்புல அவங்க தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவுல அவங்க இப்படி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நிறைய மாநிலங்கள் வந்து எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதை அமல்படுத்தும் விதமா ஐந்து எட்டாம் வகுப்புகள்ல ஆல் பாஸ் முறையை மத்திய அரசு ரத்து செஞ்சிருக்காங்க. கல்வியாளர்கள் எல்லாம் இதை விமர்சிச்சுட்டும் வராங்க. இனி வர நாட்கள்ல எல்லாருமே கட்டாயமா படிக்கணும். சொல்ல போனா வெற்றி தோல்வி இந்த விஷயங்கள் எல்லாம் இவங்க தெரியாமையே வராங்க. எட்டாம் வகுப்புல கண்டிப்பா மாணவ மாணவிகள் எல்லாம் இனிமேல் வந்து ஆல் பாஸ் முறையை ரத்து செஞ்சதுனால நல்லா படிக்கணும். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அப்பவே அவங்க வெற்றி தோல்வியை சந்திக்க வேண்டி இருக்கும். தோல்வி அடைஞ்சா மறுபடியும் ஒரு முறை வந்து இந்த எக்ஸாம் எழுத முடியும். அதுலயும் தோல்வி அடைஞ்சா அதே வகுப்புல மறுபடியும் படிக்கணும் அப்படிங்கறத இந்த சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. இதுல இன்னும் என்னெல்லாம் சொல்ல போறாங்க, நம்ம தமிழக அரசு என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.